ஓம் நம சிவாய. ரதி தேவியின் புலம்பலும் பார்வதி தேவியின் காதலும். தவ ஞானிகளே, அதன் பிறகு நிகழ்ந்தவற்றை சொல்லுகிறேன் கேளுங்கள். யோக நிலையிலிருந்து வழுவியதை உணர்ந்த சிவபெருமான் இதற்கு காரணம் ஏதாவது இருக்க வேண்டுமே என்று நினைத்து நான்கு திசைகளையும் பார்த்தார். அப்போது தன் இடது பக்கத்தில் இருந்து கொண்டு மன்மதன் கரும்பு வில்லை வளைத்து காமக்கணைகள் தொடுத்து கொண்டிருந்ததை பார்த்துவிட்டார். பார்த்ததுமே அவர் கடும் கோபம் கொண்டு, இதென்ன விந்தை, எவராலும் ஆக்கிரமிக்க முடியாத என்னை கூட துஷ்டனான மன்மதன் விட்டுவிடவில்லையே என்று சிவபெருமான் தமது திருவுள்ளத்தில் எண்ணும் போதே அவரது நெற்றிக் கண்ணில் இருந்து உயர கிளம்பும் ஜுவாலைகளோடு நெருப்பு வெளிப்பட்டது. அந்த அக்கினியால் அப்பொழுதே மன்மதன் எரிந்து சாம்பலானான். மகா வலிமைசாலியும் காம வல்லவனுமான மன்மதன் மாண்டதை அறிந்ததும் தேவர்கள் மிகவும் துக்கப்பட்டார்கள். சிவபெருமான் அந்த க்ஷணத்திலேயே அந்த இடத்தை விட்டு வேற்றிடம் சென்றார். பார்வதியும் திடமான உள்ளத்தோடு தன் ஆபரணம் முதலானவற்றை எடுத்துக்கொண்டு தன் தோழியருடன் தன் தந்தையின் அரண்மனைக்கு சென்று விட்டாள். அப்போது மன்மதனின் நாயகியான ரதிதேவி கைலாசநாதரின் கடும் கோபத்தால் தன் காதல் கணவன் எரிந்து சாம்பலானதை கண்டதும் துக்கம் மேலிட்டு மூச்சு முட்டி மூர்ச்சையானாள். பிறகு சுயநினைவு திரும்பியதும் ஆற்ற முடியாத துக்கத்தோடு கூச்சலிட்டு அழுதாள். ரதிதேவி அழும்போது அந்த வனமே துக்கத்தில் ஆழ்ந்தது. ஆடும் மயில்கள் ஆட்டத்தை மறந்து அயர்ந்து நின்றன. மரங்களின் கிளைகளும் இலைகளும் அசைவற்று ஒடுங்கி இருந்தன. மிருகங்கள் தங்கள் மேய்ச்சலை ஒழித்தன. வண்டுகள் தங்கள் ரீங்காரத்தை நீங்கின. தவ முனிவர்கள் எப்படி மௌனமாக இருப்பார்களோ அவர்களைப் போலவே பறவைகளும் கூட மௌனமாக இருந்தன. காற்றுகளும் கூட 10 திசைகளிலும் வீசவில்லை. இவ்வாறு சூழ்நிலைகள் முழுவதுமே சோகத்தில் ஸ்தம்பித்து போயிருக்கும் போது அசைவற்ற அந்த நிசப்தத்தில் ரதிதேவி பெரிதாக புலம்பலானாள். ஐயோ, என்ன செய்வேன்? இனி எங்கு போவேன்? என் கணவரை தேவர்கள் வீணிலே அழைத்து என்ன காரியம் செய்துவிட்டார்கள்? ஓ நாயகனே என்று கதறி அழுது கைகளையும் கால்களையும் அடித்து கொண்டு கூந்தலையும் அறுத்தாள். பிறகு அவள் துயரத்தினூடே, உலகத்தில் சுகத்தை கொடுப்பவன் ஒருவனும் இல்லை, துக்கத்தை கொடுப்பவனும் ஒருவனும் இல்லை. ஆனால் எல்லா உயிர்களும் தான் செய்த வினையை அனுபவிக்கிறது. ஆகையால் தேவர்களை குறித்து சோகிப்பதில் பயனில்லை என்றாள்.
ரதி தேவியின் அழுகை குரலை கேட்டதும் தேவர்கள் நெஞ்சுருகி சிவபெருமானிடம் சென்று அவரை துதித்து, உலகங்களுக்கு சுகத்தை விளைவிக்கும் சர்வேஸ்வரனான சங்கரரே, எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருள வேண்டும். இப்போது மன்மதன் செய்த காரியம் அவனுக்காக செய்யப்பட்ட குறும்பல்ல. துஷ்டனான தாரகாசுரனால் பீடிக்கப்பட்ட தேவர்களின் வேண்டுகோளாலே செய்யப்பட்டது. இதில் ஐயமில்லை. எம்பெருமானே, பிறைசூடி பெம்மானே, கருணை கூர்ந்து அருள் புரிய வேண்டும். ஆண்டவனான நீரே கோபித்தால் அகில அண்டங்களும் இப்பொழுது அழிந்துவிடும். காதல் கணவனை இழந்து கதறும் தேவியின் துக்கத்தை கண்டவர்களெல்லாம் மரண மூர்ச்சைக்கு ஆளானவர்கள் போல சோகமுற்று இருக்கிறார்கள். ஆகையால் ஐயனே, ரதிதேவியின் சோகத்தை போக்க வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானை பிரார்த்தனை செய்தார்கள்.
இன்றைய கதையிலும் விளக்கம் தரும்படியான சமஸ்கிருத சொற்களோ பழமையான தமிழ் சொற்களோ இல்லை. நாளைய கதையில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.